மஜகவின் தலைவர் எம் Thameemun Ansari M L A அவர்கள் மனிதநேயத்துடன் மஜக என்ற தலைப்பில் உரையாற்றுவார்கள். சகோதரர் Thameem Ansari, we are honored to have you here. Please go ahead.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். ஆங்கில புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை மையமாக வைத்து TaMul அமைப்பின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, காணொலி வழியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அறிவுசார் நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர் மன்சூர் அவர்களே, அவரோடு இந்த அமைப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, எனக்கு முன்னாலே இந்த நிகழ்விலே கருத்துரையாற்றியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, எனக்கு பின்னாலும் கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உலகமெங்கும் இந்த நிகழ்வினை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நல்லுள்ளங்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புவியியல் அடிப்படையில வெவ்வேறு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய எல்லோரையுமே இந்த காணொலி நிகழ்வு ஒருங்கிணைத்திருக்கிறது. ஆசிய நேரம், ஐரோப்பிய நேரம், ஆஸ்திரேலிய நேரம், அமெரிக்க நேரம், அதுவும் அமெரிக்காவிலேயே மூன்று வகையான நேரம் என்ற ஒரு நிலையில பல்வேறு சூழல்களிலே நாம் எல்லோரும் இந்த TaMul சங்கமத்தின் மூலமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் யார் யார் என்னென்ன கருத்துக்களை பேசினார்கள் என்பதை நான் கவனிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நான் நிகழ்ச்சியில் அப்போது இணையவே இல்லை. காலையில் எட்டு மணி தொடங்கி இப்போது வரை கள நிகழ்ச்சிகளிலும் காணொலி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வரக்கூடிய காரணத்தினாலே முழுமையாக இந்த நிகழ்வை பங்கெடுக்க முடியவில்லையே நான் வருந்துகின்றேன். என்னவிருந்தாலும் பேசிய தலைவர்கள், அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் மக்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை பேசியிருப்பார்கள், வாதிட்டிருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். இன்று மனிதநேயம் என்ற ஒன்றுதான் இந்த நாட்டுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது, உலகுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. மனிதநேயத்தை இந்த உலகுக்கு பறைசாற்றிய மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரே காரணத்தினாலேயே இன்று உலகின் பல்வேறு பகுதிகளில நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய சமூகமாகவும் இந்த முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. இந்த முஸ்லிம் சமூகத்துடைய நெருக்கடிகளுக்கு கொள்கை எதிரிகள், அரசியல் எதிரிகள் மட்டுமே காரணமா என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். நிச்சயமாக அது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. இந்த முஸ்லிம் சமூகமும் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறது.
முஸ்லிம் நாடுகளுடைய அரசியல் இயலாமைக்கு யார் காரணம், முஸ்லிம்களுடைய முன்னேற்றம் பின்தங்கி போனதற்கு யார் காரணம் என்ற கேள்விகள் எல்லாம் வருகின்ற பொழுது நின்று நிதானமாக வரலாற்று பூர்வமாக இவற்றையெல்லாம் அவதானித்தால் அதிலே நம்முடைய மிக மோசமான அணுகுமுறைகள் பிரதானமான காரணங்களாக இருந்திருக்கின்றன. ஈராக்கிலே ஒருவருக்கொருவர் குண்டு வைத்து மாய்த்துக் கொள்வது ஏ? குர்து பகுதியில் நடக்கக்கூடிய போராட்டத்துக்கு யார் காரணம்? பாகிஸ்தானிலே பள்ளிவாசல்களுக்கு குண்டுகள் வெடிக்க வெடிக்கப்படுகின்றனவே, ஷியா சன்னி சண்டைகளுக்கு யார் காரணம்? ஏமனிலே உள்நாட்டு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இதற்கு யார் காரணம்? தயவு செய்து நாம் ஒரு மீள்பார்வையோடு இந்த பிரச்சனைகளை அணுக கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக பிரச்சனைகளுக்கு அனைத்துக்குமே அமெரிக்காவும் இஸ்ரேலும் அல்லது வேறு பல நாடுகளும் காரணம் என்று பேசி நாம் தப்பித்துவிடக்கூடாது. இந்த பிரச்சனைகளுக்கு நாமும் காரணமாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் தான் உலகம் முழுக்க இந்த முஸ்லிம் சமூகம் பிரச்சனைகளை சந்தித்துக் கொடுக்கின்ற நேரத்தில் இஸ்லாம் வழங்கிய அறிவுறுத்திய இந்த மனிதநேய சிந்தனைகளை எல்லாம் நம்முடைய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகளை இலகுவாக நாம் கையாள முடியும், எதிர்கொள்ள முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்று உலக அமைதிக்கு எல்லோருமே பங்காற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த உலக அமைதியை சீரழிக்கக்கூடிய பன்னாட்டு தேசியவாதம், பயங்கரவாதம், தீவிரவாதம், அரசியல் ஆதிக்க போக்கு, நாடு பிடிக்கும் கொள்கை இவைதான் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது என்று தெரியாமல் உலக முஸ்லிம்கள் தவித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அரசியல் கோட்பாடுகளை இங்கே முன்வைத்து தங்களுக்குள் மோதல்களை பெரிதுபடுத்திக் கொண்டு அதை விவாதிப்பதற்கும் அதை சுற்றியே கவனம் செலுத்துவதற்குமே தங்களுடைய நேரத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவரை அழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எதிரிகள் இந்த சந்தர்ப்பத்தில மிக நுட்பமாக பணியாற்றி தங்களுடைய செயல் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்க விரும்புவது, உலகிலேயே தலைச்சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களிலே ஒன்று கூட முஸ்லிம் நாடுகளில் இல்லையே, என்ன காரணம்? உலகிலேயே தலைச்சிறந்த மருத்துவமனைகளில் நூறில் ஒன்று கூட முஸ்லிம் நாடுகளில் இல்லையே, என்ன காரணம்? இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைய கல்வியாளர்களை உருவாக்க வேண்டிய ஒரு காலகட்டம். விஞ்ஞானிகளை, அரசியல் வல்லுநர்களை, பன்னாட்டு சட்ட நிபுணர்களை உருவாக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இந்த முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. உலகம் முழுக்க இதுதான் பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை அறிவுத்துறையிலிருந்து எதிர்கொள்ளாமல் உணர்ச்சியின் வழியாகவே இந்த சமூகம் எதிர்கொள்ள நினைக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எதிரிகள் தங்களுடைய அறிவை மூலதனமாக வைத்து நுட்பத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே உணர்ச்சியின் எழுச்சியை தான் பார்க்க முடிகிறது. எதற்கெடுத்தாலும் ஆவேசம்.
எதற்கெடுத்தாலும் சவால்கள். அதனுடைய விளைவு வெற்றிகளை தரவில்லை, மாறாக தோல்வி மேல் தோல்வியை தந்து தந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது இறைவா இந்த உலகத்தை தாருசலாமாக ஆக்கித்தா என்று பிரார்த்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். உலக அமைதியை முன்னெடுப்பதிலே மற்றவர்களை விட அமை அதிகமான பங்களிப்பு நமக்கு இருக்கிறது. அவற்றை நாம் முன்னெடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். செஞ்சிலுவை சங்கம் செயல்படுவது போல் செம்பிறை சங்கமும் செயல்பட வேண்டும். உலகம் முழுக்க தொண்டுகள் மூலமாகத்தான் பல நற்பணிகளை ஆற்ற முடிகிறது. பேரிடர்களின் போது நாம் முன்னெடுக்கக்கூடிய பணிகள் அன்பையும் சமாதானத்தையும் முன்னெடுக்கும். அந்த பணிகளிலே உலக முஸ்லிம்கள் பல இடங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றை பன்மடங்கு பெருக்கி செயல்பட செயல்திட்டங்களை வகுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், உலகம் முழுக்க பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்வுகளை பங்கேற்றிருப்பதன் மூலமாக ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவரவர் அங்கே அணுகிக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த உலகளாவிய இந்த பிரச்சனையை பற்றி நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல் இந்திய திருநாட்டிலே மதவாத பாசிச சக்திகள் ஆட்சி அதிகாரத்திலே மத்தியில் இருக்கின்ற காரணத்தினாலே சமீப வருடங்களாக பல்வேறு நெருக்கடிகளை, பிரச்சனைகளை இந்த முஸ்லிம் சமூகம் சந்தித்து வருகிறது. இதை எவ்வாறு எதிர்கொள்வது? ஆனால் இன்று பதற்றத்தின் காரணமாக இந்த பிரச்சனையை எவ்வாறு எதிர்கொள்வது என்று தெரியாமல் ஆர் எஸ் எஸ் எத்தகைய விளைவுகளை எதிர் எதிர்பார்க்கிறதோ அதை நாமே உணர்ச்சிவசப்பட்டு செய்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த மதவாத சக்திகளுடைய, வலதுசாரி சக்திகளுடைய எழுச்சி என்பது தற்காலிகமானதுதான். காங்கிரஸ் கட்சியுடைய பலகீனம், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பலகீனம், மாநில கட்சியுடைய பலகீனம் இன்று அவர்களை அதிகாரம் மிக்கவர்களாக நமக்கு முன்னே காட்டிக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். இது ஒரு அரசியல் சந்தர்ப்பவாத சூழல் இவ்வாறு அமைந்திருக்கிறது. தற்காலிகமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இந்த பிரச்சனைகளை முஸ்லிம்கள் மட்டுமே எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது தவறு. இந்த நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் ஜனநாயக சக்திகளோடும் மதச்சார்பற்ற சக்திகளோடும் சமூக நீதி சக்திகளோடும் இணைந்துதான் நாம் முன்னெடுக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஒரு குரலை எழுப்புகிறார்கள். இந்த குரலே ஆபத்தானது. இது அறிவுபூர்வமானது அல்ல. மாறாக யதார்த்தத்தை கவனத்திலே கொண்டு களத்திலே எல்லா சமூக மக்களையும் நீதியின்பால் அணிதிரட்ட வேண்டும். ஜனநாயக சக்திகளை திரள்வீர் என்று முழங்க வேண்டும். சமூக நீதி சக்திகளே திரள்வீர் என்று முழங்க வேண்டும். சமூக நல்லிணக்கத்தை காக்கக்கூடிய ஆர்வலர்களே ஒன்றே ஒன்றிணையுங்கள் என்று நாம் முழங்க வேண்டும். இத்தகைய முழக்கங்கள் தான் நமக்கு பாதுகாப்பானது, இந்த நாட்டுக்கு நல்லது, எல்லா மக்களையும் இணைக்கக்கூடியது, எல்லா மக்களுடைய உள்ளங்களையும் தொடக்கூடியது. அவற்றை செய்யாமல் சமூக வலைதளங்களிலே மனம் போன போக்கிலே எதையாவது எழுதி பிரச்சனைகளை மேலும் பெரிதாக்குவது புத்திசாலித்தனம் அல்ல. சிலர் ஆர் எஸ் எஸ்க்கு பிஜேபிக்கு ஆள் சேர்த்து விடக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் அறிவுபூர்வமான நடவடிக்கைகள்.
மாறாக உள்ளங்களை இணைக்கக்கூடிய வேலைகளை நாம் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த அமைப்புகள், கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் இந்த பணியை ஓரளவு திருப்திகரமாக செய்து கொண்டிருக்கின்றன. இந்த பணிகள் வட இந்தியாவிலே முன்னெடுக்கப்பட வேண்டும். வட இந்தியாவை மையமாக வைத்து செயல்படக்கூடிய இயக்கங்களும் கட்சிகளும் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி தமிழகத்தில் அரசியலை தாண்டி இந்துக்களையும் முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் தலித்துகளையும் பழங்குடியின மக்களையும் ஒருதாய் மக்களாக நேசிக்க வைக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகின்றோம். எல்லாவற்றையுமே வெளிப்படையாக வாதித்து வர முடியாது. ஆனால் எங்களுடைய பணிகளிலே அவற்றை முதன்மையாக கருதி கொண்டிருக்கின்றோம். ஒரு பாரதிய ஜனதா கட்சியை பலகீனமடைய செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் உரிய சூழ்ச்சிகளை சதிகளை வீழ்த்திட வேண்டும் என்று சொன்னால் ஆயுதங்களின் பக்கம் சிந்திக்கவே கூடாது. அது மிகப்பெரிய பேராபத்திலே போய் முடியும். மாறாக மனிதநேய சேவைகளை முன்னெடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களிடம் நெருங்கி பழகுவதன் மூலமாக மட்டும்தான் அவர்களை வீழ்த்த முடியும், அவர்களை தனிமைப்படுத்த முடியும். அந்த காரியங்களை நாம் மிக அதிகமாக நாடு முழுக்க முன்னெடுக்க வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே ஒரு வெள்ளம் வந்துவிட்டால், ஒரு புயல் வந்துவிட்டால், ஒரு பேரிடர் நடந்துவிட்டால் முதலிலே களத்துக்கு சென்று உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இது தமிழ்நாட்டிலே நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பணி இந்தியா முழுக்க செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்தியா முழுக்க நாம் எல்லோரும் ஒரே வகையான பிரச்சனைகளை தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனைகளை தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மட்டுமே நாம் சிந்தித்து தீர்வு கண்டுவிட முடியாது. நாடு தழுவிய சிந்தனை பரவல் ஏற்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தை நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். அதற்கேற்ப நம்முடைய பணிகளை விரிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக நமக்காக நம்முடைய தலைவர்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும், குரல் கொடுக்கிறார்கள், குரல் கொடுப்பார்கள் என்று நம்புவதே ஒரு மூட நம்பிக்கை. மாறாக இந்த நாட்டில் இந்த மதவாத சக்திகளுக்கு எதிராக யாரெல்லாம் போடுகிறார்கள், போராடுகிறார்கள் என்பதை நாம் விரிந்த மனதோடு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பாசிஸ்டுகளுக்கு எதிராக வங்கத்திலே போராடுவது மம்தா பானர்ஜி இல்லையா? அவர் ஒரு பிராமணர் இல்லையா? நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு தலைமையேற்று போராடக்கூடிய ராகுல் காந்தி ஒரு பிராமணர் இல்லைவா? எத்தனை தலித்துகள் நமக்காக போராடுகிறார்கள், எத்தனை பிற்படுத்தப்பட்ட தலைவர்கள், முலாயம் சிங் யாதவை போன்றவர்கள், லாலு பிரசாத் யாதவை போன்றவர்கள், சரத்பவாரை போன்றவர்கள், இப்படி எண்ணற்ற தலைவர்கள் போராடுகிறார்கள். அவர்களெல்லாம் நாம் மறந்துவிட முடியுமா? அவர்கள் இல்லாமல் நம்முடைய பொது வாழ்வு அழகாக்கிவிட முடியுமா? பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடைத்து விடுமா? எனவே அருமைக்குரிய உறவுகளை, இந்த நாட்டுடைய பன்மை சூழலை புரிந்து கொண்டு மனிதாபிமானத்தோடு எல்லோரையும் ஒரு குடும்பமாக நாம் கையாள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே முஸ்லிம்களுக்கு எப்பொழுதெல்லாம், சிறுபான்மையினருக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் முன்னின்று குரல் கொடுக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாடாளுமன்றத்திலே குடியுரிமை கருப்பு சட்டங்கள் தாக்கல் செய்யப்பட்ட பொழுது அதற்கு எதிராக பொங்கி வெடித்தவர்கள் மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள், கட்சிகள், தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது.
பல மாநில சட்டமன்றங்களிலே பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பியதை மறந்துவிடக்கூடாது. இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு தவறான போதை இந்த சமுதாயத்திலே போதனையை விதைத்துவிடக் கூடாது. நமது பிரச்சனை, நம்முடைய பிரச்சனையை நாம் தான் கையாள வேண்டும் என்றது போன்ற எண்ணங்களை நீங்கள் உருவாக்க தொடங்கினால் தவறான எண்ணங்கள் ஏற்பட்டு அதனுடைய விளைவை இந்த சமுதாயம் தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். மாறாக ஜனநாயக சக்திகள் நமக்காக போராடுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இதையும் நான் மற்றவர்களோடு பகிர கடமைப்பட்டிருக்கின்றோம். குடியுரிமை கருப்பு சட்டங்களுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான கட்டுரைகளை எழுதியவர்கள் மதச்சார்பற்ற பத்திரிகையாளர்கள் அல்லவா? முஸ்லீம் அல்லாத பத்திரிகையாளர்கள் அல்லவா? சமூக வலைதளங்களிலே கருத்து பதிவிட்டவர்கள் முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் அல்லவா? களத்திலே டெல்லியிலும் பிற மாநிலங்களிலும் தலைமையேற்று வழிநடத்தியவர்கள் ஆஹ் பிற சமுதாயங்களை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அல்லவா? அவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆபத்து என்று ஏற்பட்டவுடன் களத்துக்கு வந்து துடித்து எழுந்தார்களே, அதெல்லாம் நாம் மறந்துவிட முடியுமா? இப்போதும் துடித்துக் கொண்டிருக்கிறார்களே, போராடி கொண்டிருக்கிறார்களே, அதெல்லாம் மறந்துவிட முடியுமா? எனவே உணர்ச்சிக்கு வழி கொடுக்காமல் இந்தியாவுடைய யதார்த்த சூழலை கருத்திலே கொண்டு பன்முக கலாச்சாரத்தை பாதுகாக்கும் உணர்வோடு நாம் இயங்கிட வேண்டும். மனிதாபிமானத்தை எதிரிகள் மறக்கலாம், மறுக்கலாம். ஆனால் மனிதாபிமான உணர்வோடு நாம் இயங்குகின்ற பொழுது அந்த மனிதாபிமானம் எல்லா மக்களையும் இணைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அத்தகைய நல்ல பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த நாடு என்பது ஒரு அற்புதமான ஒரு நாடு. இந்த நாட்டிலே நம்முடைய கருத்துக்களை விவாதிப்பது விவாதிப்பதற்கு நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் இருக்கிறது. நீதிமன்றத்திலே சில தற்காலிக நெருக்கடிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் மொத்த நீதிமன்றங்களும் இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்களும் பாசிசத்துக்கு துணை போவதாக ஒரு கருதிவிடக்கூடாது. எனவே நம்பிக்கை இழக்காமல், நிதானத்தை இழக்காமல், பொறுமையோடு அறிவுசார் சக்திகளோடு நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். நம்முடைய வீடுகளில குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகு பிறந்த பிள்ளைகள் எல்லோரையுமே பட்டதாரிகளாக மேற்பட்டதாரிகளாக தயாரிப்பதற்கான முன்வழிகளை நாம் தொடங்க வேண்டும். ஊருக்கு பள்ளிக்கூடங்களை திறப்பதிலே நாம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். நூலகங்களை திறப்பதில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். படிக்க ஆர்வம் இருந்தும் வசதியற்றவர்களுக்கு உதவி செய்கிற பைத்துல் மால்களை தொடங்க வேண்டும். நிறைய வழக்கறிஞர்கள் தேவை, நிறைய அரசியல் வல்லுநர்கள் தேவை. சர்வதேச அரசியலையும் சட்டங்களையும் பயிலக்கூடிய ஆளுமைகள் நமக்கு தேவை. ஐஏஎஸ் அதிகாரிகள் தேவை, ஐபிஎஸ் அதிகாரிகள் தேவை. அதற்கான முன் தயாரிப்புகளை நாம் கூட்டாக தொடங்கி முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று ஊருக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் சமூக ஒப்பந்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அரசியலை விடுங்க, இன்னைக்கு ஒரு கூட்டணியில் நம்ம இருப்போம், நாளைக்கு ஒரு கூட்டணியில் வருவோம், வெற்றி வரும், தோல்வி வரும். இப்ப நமக்கு வந்து அதையெல்லாம் விட மிக முக்கியமான கடமை கிராம ரீதியாக, நகர நகர்ப்புற ரீதியாக, குடியிருப்பு வாரியாக சமூக அமைதிக்கான ஒப்பந்தங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள், வழிகாட்டியிருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களோடு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களோடு, தாழ்த்தப்பட்ட மக்களோடு ஆங்காங்கே அமைதி ஒப்பந்தங்களை, இணக்க ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளை யார் காயப்படுத்தினாலும் அதை கண்டிக்கக்கூடியவர்களாக, தடுக்கக்கூடியவர்களாக முதலில் நாம் இருக்க வேண்டும். நமக்கு எந்த இனமும் எதிரே அல்ல. பிராமணர்களை வந்து மற்றவர்கள் விமர்சிக்கலாம், நாம் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாம் அத்தகைய போக்குகளை நமக்கு கற்றுத்தரவில்லை. அங்கும் நமக்கு நல்லவர்கள் இருக்கிறார்கள், நமக்காக குரல் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் பகித்துக் கொள்ளக்கூடாது. இணக்கமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஆவேசமாக மேடைகளிலே பேசுவது, கைத்தட்டலுக்காக கருத்துக்களை எடுத்து வைப்பது, உணர்ச்சியை தூண்டி அதிலே ஆள் சேர்க்க நினைப்பது, இத்தகைய போக்குகள் ஒரு காலத்திலும் யாருக்கும் வெற்றியை தராது. அது பேரழிவுகளைத்தான் ஏற்படுத்தும். கடந்த கால அனுபவங்கள் அதை சொல்கின்றன. எனவே மனிதநேய சிந்தையத்தை மனிதநேய சிந்தனைகளை நாம் முன்னெடுப்பதோடு ஒவ்வொரு பகுதியிலும் அத்தகைய அணுகுமுறைகளை ஏற்படுத்தி சமூக நல்லிணக்கத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும். பிற சமூக மக்களை நம்முடைய பள்ளிவாசல்களுக்கு அழைத்து நம்முடைய ஜும்மா உரைகளை கேட்கச் சொல்ல வேண்டும். ஜும்மா எப்படி நடக்கிறது, தொழுகை பள்ளிவாசல் எவ்வாறு நடக்கிறது என்பதை காட்ட வேண்டும். நம்முடைய திருமணங்களுக்கு அதிகமாக அழைக்க வேண்டும். அவர்கள் திருமணங்களுக்கு அழைக்கின்ற போது அதிலே சென்று நாம் பங்கேற்க வேண்டும். எல்லா சமூக மக்களும் பங்கேற்கக்கூடிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்த வேண்டும். இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். பேச்சு போட்டிகளை நடத்த வேண்டும். கட்டுரை போட்டிகளை நடத்த வேண்டும். இதன் மூலமாக நல்லிணக்கத்தை வளர்த்திருக்க வேண்டும். அத்தகைய பணிகளை தான் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் நாங்கள் பல இடங்களில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு, காலத்தின் அருமையை கருதியும் இன்னும் பலர் எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற ஒரு சூழலை அவதானித்தும் இந்த வாய்ப்பினை ஏற்படுத்திய நம்முடைய TaMul அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் அருமைக்குரிய சகோதரர் மன்சூர் உள்ளிட்டவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நிதானத்தை இழக்காமல் செயல்படுவோம், அறிவுபூர்வமாக செயல்படுவோம், சமூக வலைதளங்களிலே கட்டுப்பாட்டோடு செயல்படுவோம், உணர்ச்சிகளை நம்பாமல் அறிவை நம்பி எதிர்காலத்தை நோக்கி பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிருதாவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நன்றி சகோதரர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மு தமீம் அன்சாரி எம்எல்ஏ அவர்கள். நீங்கள்லாம் எங்களுக்கு ஒரு நியூ எனர்ஜி, இந்த சமுதாயத்துக்கே வந்து மிகப்பெரிய ஒரு முன்னோடியா நீங்க இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எங்க தளத்துல வந்து நீங்கள் தமிழோட ஒரு ஆலோசகர் நிலைமையில இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க எங்களோட பயணிக்கிறீங்க. எப்படி மஜக மனித நேயத்துடன் செயல்படுகிறது என்பது நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே TaMul பல விஷயங்களை பல இடங்கள்ல வந்து வெளிக்கொண்டு வந்திருக்குது. முக்கியமா கொடிசியா மைதானம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எல்லாருக்கும். போன வருஷம் சிஏஏ என்ஆர்சி ப்ரொடெஸ்ட், இன்னும் தேரில் தேரிழந்தோர் தாஜுதீன் அவர்களுடைய இந்த ஒளிகள் எல்லாரும் முன் இன்னும் இருக்குது. நாங்க TaMul யூடியூப்லயும் வச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கெல்லாம் எங்களோட இருக்கிற போது எங்களுக்கு சும்மா இருக்க முடியல. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், வெரி கிரேட் ஆஃப் you. உங்கள் போல் நீங்கள் உங்கள் பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷனை யூஸ் பண்ணி இன்னும் பல தலைவர்களை நீங்க உருவாக்க பாடுபடணுங்கிறத TaMul மூலமாகவும் உங்கள் முன் நாங்கள் முன்வைக்கிறோம். உங்களை போல் உள்ள மற்ற தலைவர்கள்ட்ட இதே தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அரசியலுங்கிறது it's not a second thought anymore. அது வந்து அரசியலுங்கிறது தள்ளி போட முடியாது, இனிமே பப்ளிக் சர்வீஸ் தள்ளி போட முடியாதுன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அந்த கருத்துல நாங்க ஒத்து போறோம். வந்ததுக்கு மிக நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.